இந்த பேரணி புதிய குடிவரவாளர்களுக்கு எதிரான அதி தீவிரவாத வலதுசாரிகள் எனப்படும் நபர்களால் மேற்கொள்ளப்பட்டதாகவும், அதில் இவ்வளவு ஆன தொகை மக்கள் இணைந்தது என்பது நிச்சயமாக அங்கே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியதாகவும் அல்லது ஒரு பயத்தை அல்லது ஒரு பயப்பிராந்தியத்தை தோற்றுவிப்பதாகவும் இருந்திருந்தது. இது ஒரு நிறவெறி, நிற எதிர்ப்பு சம்பந்தமான செயற்பாடுகள் தான். வேறு யாராக இருந்தாலும் அவர்களை பயங்கரவாதிகள் என்று குறிப்பிடுவார்கள். அதே போன்றது ஒரு சொல்லாடலை பயன்படுத்தாவிட்டாலும் நிச்சயமாக இவர்கள் தீவிர நிற எதிர்ப்பு வாதிகள் என்ற வகையில் அடையாளம் காணப்பட்டவர்களாகவும், ஈலோன் மாஸ்க் அவர்கள் அந்த பேரணியில் தெரிவித்த கருத்துக்கள் என்பன மிகவும் விமர்சனத்துக்குரியவை என்பதை விட அவருடைய இனவாத அல்லது அவருடைய நிறவாத போக்குகளை காட்டுவதாகவும், யுனைடெட் கிங்டம் என்பதை அவர்கள் அவ்வாறு கூறாமல் யுனைட் தி கிங்டம் என்கின்ற ஒரு பதாதகையுடன் தங்களுடைய போரை தொடங்கி இருக்கின்றார்கள். இது 10ஓடு 11ஆக நாங்கள் காலத்தை கடத்தக்கூடிய அல்லது சிந்திக்காமல் விடக்கூடிய ஒரு செயற்பாடு அல்ல. ஏனென்றால் இதன் ஆரம்ப புள்ளிகளை நாங்கள் Canada விலும் கண்டிருக்கின்றோம், அமெரிக்காவிலும் கண்டிருக்கின்றோம். இது இப்பொழுது ஐரோப்பாவிலும் பரவி இருக்கின்றது என்பதுதான் உண்மை. இவ்வாறான ஒரு கருத்தியலை அவர் தெரிவிப்பது அரசியல் என்பதை விட அவர்கள் உள்ளிருக்கின்ற ஒரு இனவெறி. அவர் உண்மையிலேயே தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவர். தென்னாப்பிரிக்கா என்பது இனவெறி தேசமாக அடையாளம் காணப்பட்டு பின்னர் ஒரு நடுநிலையான அல்லது கருப்பின மக்களையும் மண்ணிறத்தூள் நிறத்தவர்களையும் மதிக்கின்ற தேசமாக தன்னை மாற்றிக் கொண்டிருந்தது. சந்தை பெருக்கத்துக்காக செய்கின்றார்களா அல்லது தங்களுடைய நிற ஆதிக்கத்தை காட்டுகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பி வைக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த மதத்தையும் கொண்டு வருகின்ற ஒரு மலினமான இந்த சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. Canada விற்கான முகம் என்பது நிச்சயமாக குடிவரவாளர்களை இணைத்து அணைத்து செல்ல வேண்டிய நிலையில் இருக்கின்றது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஏனென்றால் Canada வின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பார்த்தீர்களானாலும் அது அப்படித்தான் இருக்கும். அதனைத்தான் கூற முடியும்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், லண்டனில் யூகேயில் குடியேற்ற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. சனிக்கிழமை நடைபெற்றிருக்கிறது. அதில் வந்து பேரணியாக பெருக்கெடுத்து 1 லட்சத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். 25 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது பெரிய கலவரமாக மாற்றப்பட்டிருக்கிறது. 26 அதிகாரிகள் காயமடைந்திருக்கின்றார்கள். இது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் நிகழ்ச்சிகளுக்கு. ஆமாம், இந்த பேரணி வந்து யூகேயில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பேரணி 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மேற்பட்டவர்கள் பங்கு பற்றி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் எலான் மாஸ்கினுடைய பேச்சும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பேரணியினுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்?
நிச்சயமாக இந்த பேரணி புதிய குடிவரவாளர்களுக்கு எதிரான அதி தீவிரவாத வலதுசாரிகள் எனப்படும் நபர்களால் மேற்கொள்ளப்பட்டதாகவும், அதில் இவ்வளவு ஆன தொகை மக்கள் இணைந்தது என்பது நிச்சயமாக அங்கே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியதாகவும் அல்லது ஒரு பயத்தை அல்லது ஒரு பயப்பிராந்தியத்தை தோற்றுவிப்பதாகவும் இருந்திருந்தது. அதற்கான காரணங்கள் என்னவென்று கூறினால், அது இணைக்கப்பட்ட விதம், ஒருங்கிணைக்கப்பட்ட வகையில் அதனுடைய பேச்சாளர்கள் தெரிவு செய்யப்பட்ட விதம் போன்றவையெல்லாம் நிச்சயமாக ஒரு, அதாவது வலது சாரி என்கின்ற கூறுவதை விட இவர்களை உண்மையிலேயே தீவிரமானவர்கள் அல்லது எக்ஸ்ட்ரீமிஸ்ட் என்று கூறுகின்ற வார்த்தைகளைத்தான் கூற வேண்டும். ஏனென்றால் இவர்கள் நிச்சயமாக இந்த ஊடகங்கள் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுபவர்களை சாதாரணமாக ஃபார் ரைட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் எனப்படுகின்ற சாதாரண சொல்லாடல்களுக்கு கொண்டு வந்தாலும் இது ஒரு நிறவெறி, நிற எதிர்ப்பு சம்பந்தமான செயற்பாடுகள் தான். வேறு யாராக இருந்தாலும் அவர்களை பயங்கரவாதிகள் என்று குறிப்பிடுவார்கள். அதே போன்றது ஒரு சொல்லாடலை பயன்படுத்தாவிட்டாலும் நிச்சயமாக இவர்கள் தீவிர நிற எதிர்ப்புவாதிகள் என்ற வகையில் அடையாளம் காணப்பட்டவர்களாகவும், இவர்களுடைய இந்த போராட்டத்திற்கான அடிநாதம் என்பது ஸ்கொட்லாந்து, அயர்லாந்து போன்ற நாடுகளில் எல்லாம் நடைபெற்ற போராட்டங்களை அடுத்து இடம்பெற்றதாகவும், இந்த போராட்டத்திற்கான பேச்சாளர்களாக பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியிலிருந்து இவ்வாறான அதிதீவிர வலதுசாரிகள் அழைக்கப்பட்டிருந்ததும், அத்தோடு நீங்கள் குறிப்பிட்டது போல ஈலோன் மாஸ்க் அவர்கள் அந்த பேரணியில் தெரிவித்த கருத்துக்கள் என்பன மிகவும் விமர்சனத்துக்குரியவை என்பதை விட அவருடைய இனவாத அல்லது அவருடைய நிறவாத போக்குகளை காட்டுவதாகவும், அவர் அங்கே பேசிய பேச்சுக்களின் பொழுது குறிப்பிட்ட விடயங்களில் முக்கியமானதாக குறிப்பிட்டது என்னவென்றால், உங்களை நோக்கி ஆபத்து வருகின்றது, நீங்கள் போராட வேண்டும் அல்லது இருந்து மடிய வேண்டும், டூ ஓ டை என்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தையும், உங்களை நோக்கி உங்களுக்கு ஆபத்து வருகின்றது, அந்த ஆபத்தை தவிருங்கள் என்பதையும், இந்த புதிய குடிவரவாளர்களினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் சம்பந்தமாகவும் சுமார் ஒரு 14 நிமிடத்திற்கு மேல் அங்கே கேள்வி பதில் போல அந்த அதனை ஒருங்கமைத்தவர் டொமி என்பவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் வழங்குகின்ற நிலையில் அந்த நேரடி நாடா ஒளிபரப்பாக அது அமைந்திருந்தது. இருந்த பொழுதிலும் இந்த இவ்வாறான சம்பவம் என்பது இங்கிலாந்தில் இடம்பெறுவது என்பது சற்றே கவனத்திற்கு கரிசனைக்கு கொள்ளப்பட வேண்டிய விடயமாக இருக்கக்கூடியதற்கான காரணம், அங்கே உள்ள சிறுபான்மையினரின் ஆதிக்கம் அல்லது அவர்களுடைய தொழில் முயற்சி என்பது அதிகரித்து காணப்படுவதாகவும் இவ்வாறு கூறலாம். அமெரிக்காவில் எவ்வாறு இந்த ஐஸ் என்கின்ற நடவடிக்கை மூலம் குடிவரவாளர்கள் துடைத்தெறியப்படுகின்றார்களோ, அல்லது எவ்வாறு இந்த வலதுசாரி பிரச்சாரம் அதிதீவிரமாக மேற்கொள்ளப்படுகின்றதோ, அல்லது அதற்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழுகின்றார்களோ, அல்லது Canada வில் கூட இவ்வாறு இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது நாங்கள் இந்த நயாக்ரா ஃபால்ஸில் கூடிய இந்த இவ்வாறான ஒயிட் சுப்ரீமிஸ்ட் அல்லது Canada வை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற செகண்ட் சன்ஸ் ஆஃப் Canada என்கின்ற ரீதியில் ஒரு குழு புறப்பட்டிருந்தது. ஆனால் இவர்கள் வந்து செய்கின்ற அதாவது வந்து சுலோகங்கள் என்பன வேறுபட்டதாகவும், unite the kingdom, United Kingdom என்பதை அவர்கள் அவ்வாறு கூறாமல் யுனைட் the kingdom என்கின்ற ஒரு பதாதகையுடன் தங்களுடைய போரை தொடங்கி இருக்கின்றார்கள். இது 10ஓடு 11ஆக நாங்கள் காலத்தை கடத்தக்கூடிய அல்லது சிந்திக்காமல் விடக்கூடிய ஒரு செயற்பாடு அல்ல. ஏனென்றால் இதன் ஆரம்ப புள்ளிகளை நாங்கள் Canada விலும் கண்டிருக்கின்றோம், அமெரிக்காவிலும் கண்டிருக்கின்றோம். இது இப்பொழுது ஐரோப்பாவிலும் பரவி இருக்கின்றது என்பதுதான் உண்மை.
எலான் மாஸ்கினுடைய அந்த கருத்து வந்து ஏதாவது அரசியல் நோக்கமுடையதாக இருக்குமா? எவ்வாறு அதை பார்க்கின்றீர்கள்? அவர் இங்கே கருத்து தெரிவிப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
நிச்சயமாக அவர் இப்பொழுது ஒரு பெரிய ஒரு ஊடகத்தின் அதிபதி, எக்ஸ் தளம் என்கின்ற தனது தளத்தை வைத்து அவர் உண்மையிலேயே அந்த ஊடகத்தை பெரிய பணம் கொடுத்து, நான் நினைக்கின்றேன் 35 பில்லியன்கள் கொடுத்து வாங்கியதன் பொருட்டு ஏதென்றால், இந்த ஊடகத்தின் மூலம் ஒரு புரட்சியை செய்வதற்காக அல்லது தனது கருத்தியலை கொண்டு வருவதற்காக. இன்று டொனால்ட் ட்ரம்ப் கூட தனது கருத்துக்களை தெரிவிப்பதானால் அவருடைய தளத்தில் வைத்துத்தான் அந்த கருத்துக்களை தெரிவிக்கின்றது, அல்லது முதன்மையாக அந்த கருத்துக்கள் சென்றடையக்கூடிய நிலையில் அந்த எக்ஸ் தளம் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு தளத்தை வைத்திருக்கின்ற ஒரு நபர் தனது தொழில் ரீதியாக பல நாடுகளையும் சார்ந்திருக்க வேண்டிய தேவை தனக்கு இருக்கின்றது. நிச்சயமாக உலக சனத்தொகையில் 4.5 வீதமுள்ள அமெரிக்கர்களையோ அல்லது ஒரு 10லிருந்து 12 வீதமான ஐரோப்பியர்களையோ தாண்டி மிகுதி ஒரு 80 வீதமானவர்கள் தனது சந்தை பாவனைக்கு அல்லது தனது பொருட்களை விற்பதற்கு தேவை. குறிப்பாக ஸ்டார்லிங் எனப்படுகின்ற இவரது செய்மதிகள் எல்லாம் அந்த உண்மையான பயன்பாட்டிற்கு வருவதற்காக இவர் நாட வேண்டிய தேசங்கள் என்பன ஆப்பிரிக்கா சார்ந்ததாகவும் தென்னாசிய சார்ந்ததாகவும், குறிப்பாக இந்தியா, இலங்கை, மயன்மார், மலே, அதுக்கு ஒரு 10-11 நாடுகள், அந்த நாடுகளில் எல்லாம் பெரும் பயன்பாட்டை அடையக்கூடிய அளவில் இவருடைய நிறுவனம் இந்த ஸ்டார்லிங் மூலம் அடையக்கூடிய நிலையில் இருக்கின்றது. அதே போன்று இவருடைய வாகன விற்பனை போன்றவற்றில் கூட மற்றவர்களை தங்கி இருக்கின்ற நிலையில் இவ்வாறான ஒரு கருத்தியலை அவர் தெரிவிப்பது அரசியல் என்பதை விட அவர்கள் உள்ளிருக்கின்ற ஒரு இனவெறி. அவர் உண்மையிலேயே தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவர். தென்னாப்பிரிக்கா என்பது இனவெறி தேசமாக அடையாளம் காணப்பட்டு பின்னர் ஒரு நடுநிலையான அல்லது கருப்பின மக்களையும் மண்ணிறத்தூள் நிறத்தவர்களையும் மதிக்கின்ற தேசமாக தன்னை மாற்றிக் கொண்டிருந்தது. அவ்வாறான இடத்திலிருந்து வந்தவர் இப்ப இந்த Canada விற்கு வந்து அதன் பிறகு அமெரிக்காவுக்கு சென்றிருந்தாலும் அவருடைய வலதுசாரி கொள்கை என்பது நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டியதாகவோ அல்லது அவர் சார்ந்த நிலைமைகளை பரிணமிப்பதாகவோ இருக்கலாம். அவர் கன்சர்வேட்டிவ் என்கின்ற ஒரு கட்சி சார்ந்தவராகத்தான் தன்னை அடையாளப்படுத்துகின்றார் இந்த நாட்டிலும். அந்த கன்சர்வேட்டிசம் என்கின்ற பழமைவாதம் சார்ந்தவராக இருப்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த கன்சர்வேட்டிவிசம், அந்த அதாவது அந்த பழமைவாதத்தின் புரள்வாக அதனில் மறைந்திருக்கின்ற விடயத்தை பகிரங்கமாக கூறுகின்ற விடயமாக இப்பொழுது பழமைவாதத்தில் இனவாதம் இருக்கின்றதா என்றால் ஆம், நிச்சயமாக அது மறைந்திருக்கின்றது, புரையோடி போயிருக்கின்றது. அதனை பகிரங்கமாக வெளிக்கொணர்வதாக இந்த செயற்பாடு இருக்கின்றது என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயம். அதாவது உலகில் முதலாவது இரண்டாவது என்கின்ற இரண்டு நிலைகளும் நிலை கொண்டுள்ள ஒரு பணக்காரராக இருக்கின்றவர் இவர். அதாவது இந்த ஒரு வீத பணக்காரர்களாக இருக்கின்ற பில்லியனர்கள் தான் பிரச்சனையை ஒழிய ஒரு வீதமாக இருக்கின்ற இந்த குடிவரவாளர்கள் பிரச்சனை இல்லை. இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் அமெரிக்காவில் 350 மில்லியன் மக்கள், அங்கே உள்ள குடிவரவாளர்கள் அவர்களுக்கு பிரச்சனையாக உள்ளவர்கள் 3 மில்லியன் கூட அல்ல. எனவே ஒரு வீதம் அப்படித்தான் பார்க்க முடியும். Canada வை பொறுத்தவரையில் அது சற்றே அதிகம் தொகையாக பார்க்கலாம். ஆனால் ஐரோப்பாவை பார்த்த வகையிலும் அந்த ஒரு வீதம் அவ்வாறு தான் இருக்கும். இப்போ உண்மையான பிரச்சனை எங்கே இருக்கின்றது சொன்னால், இந்த பில்லியனர்களாக இருக்கின்ற உலக சனத்தொகையின் ஒரு வீதமானவர்கள் தான் இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முத்திட்டு தங்களுடைய சந்தை பெருக்கத்துக்காக செய்கின்றார்களா அல்லது தங்களுடைய நிற ஆதிக்கத்தை காட்டுகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பி வைக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த மதத்தையும் கொண்டு வருகின்ற ஒரு மலினமான இந்த சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. இதனால் உண்மையிலேயே கிறிஸ்தவ மதத்திற்கு கூட இழுக்கான வகையில் சில இந்த அதி தீவிரமானவர்கள் அதை இந்த மதத்தை கொண்டு வந்து, மதம் அவ்வாறானதல்ல, மதம் மிகவும் பண்பட்ட மதமாகவும் பல மக்களுக்கான வழிகாட்டியாக இருந்த மதமாகவும் பல நாடுகளில் பல அதாவது மக்களுடைய திட்டங்களுக்கும் வாழ்வாதாரங்களுக்கும் கல்விக்கூடங்களை அமைத்தலோ அல்லது கழிவாய்களை அமைத்தலோ அல்லது மலசூழ கூடங்கள் போன்றவற்றை எல்லாம் பல நாடுகளில் அறிமுகப்படுத்திய ஒரு மதமாகவும் இருக்கின்றது. அதை விட ஒற்றுமையை பேணுகின்ற மதமாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு மதத்தையும் தங்களுடைய நிகழ்ச்சி நிரல்கள் கொண்டு வருகின்ற செயற்பாடுகளை இவ்வாறான இந்த வலது தீவிரவாதிகள் செய்வது என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். அந்த வகையில் இவருடைய இலன் மாஸ்க் அவர்களுடைய நிலைமை என்பது நிச்சயமாக தொழில் சார்ந்ததாக அல்லாமல் ஒரு மாற்றத்தை நோக்கி, அதாவது பழமைவாதிகளின் ஆட்சி என்பது அதி தீவிரமானதாக இருக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்காக இருக்கின்றது. அதைத்தான் கூற முடியும்.
இப்பொழுது குடியேற்றம் சம்பந்தமாக அமெரிக்காவில் ஆரம்பித்து Canada விலும் கூட சிறிதளவாக ஆரம்பித்து இப்பொழுது பேரணியாக லண்டனில் ஆரம்பித்திருக்கின்றது. இது Canada விலும் பேரணியாக மாறுவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது, அவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
ஆமாம், பேரணியாக அவர்கள் மாற்றுவதற்கான முயற்சியை அவர்கள் மேற்கொண்டிருந்தாலும் தற்பொழுது அவர்களால் இந்த செகண்ட் சன்ஸ் ஆஃப் Canada எனப்படுகின்ற ஆண் தீவிரவாத வலதுசாரிகளால் அமைக்கப்பட்ட அமைப்பானது வேறு அமைப்புகளுடன் சேர்ந்து எவ்வாறு இந்த பெருந்தொற்று நோய் காலத்தில் இந்த பெரும் அந்த ட்ரக் வாகன உரிமையாளர்களால் எடுக்கப்பட்ட போராட்டம் அந்த மயக்க நிலைக்கு சென்று மறுவடிவம் பெற்றதோ அதே போன்றதொரு நிலையை Canada வில் அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் Canada வில் மற்றும் இந்த குறிப்பாக இந்த Canada வின் மாகாணங்கள் என்ற வகையில் அவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிரான செயற்பாடுகள் கூட இடம்பெறக்கூடிய சூழ்நிலைகளை, அதாவது ஒரு போராட்டம் நடைபெறும் பொழுது அதற்கான எதிரான போராட்டங்களை நடத்தக்கூடிய உரிமைகள் என்பன இருக்கின்ற வகையில் Canada வில் அவ்வாறானது ஒரு பாரதூரமான நிலை ஏற்படுவதற்கான தன்மை என்பது குறைவு. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், Canada வின் இந்த பாரிய நகரங்கள் என்பது குடிவரவாளர்களின் தொகையால் நிரம்பி இருக்கின்றது. ஐரோப்பாவை பொறுத்தவரையில் அவ்வாறுதான் இருந்தாலும் ஐரோப்பிய மற்ற நகரங்கள், அதாவது தங்களுடைய மற்ற நகரங்களிலிருந்து வருகின்றவர்கள் போன்றவர்களால் ஏற்படுகின்ற பிரச்சனை போன்று இங்கே ஒரு ஒற்றுமுக தன்மையை கொண்டு வரக்கூடிய வகையில் கனடிய சட்ட திட்டங்களோ அல்லது கனேடிய பண்பான அரசியல்வாதிகளோ அனுமதிக்க மாட்டார்கள் என நம்புவோம். என்று சொன்னால் Canada விற்கான முகம் என்பது நிச்சயமாக குடிவரவாளர்களை இணைத்து அணைத்து செல்ல வேண்டிய நிலையில் இருக்கின்றது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. என்றால் Canada வின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பார்த்தீர்களானாலும் அது அப்படித்தான் இருக்கும். அதனைத்தான் கூற முடியும்.
சரி, நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.